Welcome to Noble World Records team. We welcome Mister J N Hemant Kumar. Good morning, sir. Give a big clap. So sir தான் வந்து Noble World Record உடைய இன்ஸ்ட்ரக்டர், சீஃப் இன்ஸ்ட்ரக்டர். ஸோ அவர் தான் இப்போ வந்து நம்ம ரெக்கார்டை வந்து புக் ஆஃப் ரெக்கார்ட் பதிவு பண்ண போகிறாங்க. Chief editor of Noble World Record. Give a big clap.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே, சீக்கிரமா நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு சாப்பிடலாம், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன ரெக்கார்ட் பண்ண போறோம்? Very good. என்ன மாதிரி ரொட்டேஷன் நம்ம பண்ண போறோம்? எந்த எக்யூப்மெண்ட் வச்சு பண்றோம்? Okay, very good. So இப்போ your time starts now. நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்ததுல இருந்து ஒன் ஹவர் நான் ஸ்டாப்பா நீங்க வந்து உங்களோட ரொட்டேஷன்ஸ் பண்ணிட்டே தான் இருக்கணும், ஓகேங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் கேப் ஈக்குவலா இருக்கு. யாரும் கிட்ட போய் இடிச்சுக்காதீங்க. கீழே டிராப் பண்ணிட்டீங்கன்னா உங்களை ரிமூவ் பண்ணிடுவோம். ஸோ பொறுமையா பண்ணுங்க. ஒன் ஹவர் டைம் இருக்கு. ஸ்லோவா பண்ணுங்க. பக்கத்துலயே முன்னாடி இருக்கிறவங்களையும் அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப கிட்ட போயிடாம இடிச்சுக்காம பண்ணுங்க, ஓகேங்களா? All the best.
Your time starts now.
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one. One hour completed.